மதுரை மேற்கு தொகுதியினுடைய கதாநாயகனாக இருக்கிறவர் செல்லூர் ராஜு. தெர்மாக்கோல் செல்லூர் ராஜுனா தெரியாதவங்க யாருமே இல்லை. அவர் வந்து வேறு அணிக்கு வந்து மாறுறாரு. எந்த அணிக்கு போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தார் செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜுக்குன்னு ஒரு கஷ்ட காலங்கள் வரும்போது எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே கண்டுக்கிறல. பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போதும் அந்த மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட யாருமே எதையுமே எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஆலோசனையும் நடத்தாமல் தான் நீங்கள் போய் கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டு வந்தார். இப்போ செல்லூர் ராஜு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2011, 2016 இந்த காலகட்டங்களில் வந்து மதுரை மேற்கு தொகுதியிலேருந்து வெற்றி பெற்றவர். அம்மா ஆட்சி காலத்திலே வந்து 2 முறை வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். இப்போ 2021 சட்டசபை தேர்தலையுமே அதே மேற்கு தொகுதியிலேருந்து தான் வெற்றி பெற்றிருக்கார். இப்போ வந்து எதிர்கட்சி வரிசையில் வந்து செல்லூர் ராஜு அவர் உக்காந்தாலுமே இந்த அதிமுக பிளவுன்னு போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை பூரா வந்து செஞ்சார். தென் மாவட்டம் அப்படின்னாலே ஒரு முக்கியமான ஆட்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து செல்லூர் ராஜுமே வந்து ஒருத்தர். இருந்தாலும் அவருக்கான ஒரு செல்வாக்கு தென் மாவட்டங்களில் இருக்கானா இல்லை. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுலேருந்தே ரொம்ப அதிருப்திலாம் இருக்கார் செல்லூர் ராஜு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவர்களுடைய பண்ணை வீட்டில் பல கோடி ரூபாய்க்கு மேலே திருடு போயிருக்கு. இந்த பணத்தை வந்து எப்படியாவது நம்ம வந்து மீட்கணும்னா என்ன செய்யறதுன்னு சொல்லி புரியாமல் செல்லூர் ராஜு புலம்பிட்டு இருந்த சமயத்தில் தான் மதுரையில் ஒரு செல்வாக்கான ஒரு திமுகவினுடைய முன்னாள் அமைச்சரை அணுகியிருக்கிறாரு. அணுகின வந்து விவரத்தை சொல்லியிருக்காரு. அண்ணே, 2026 சட்டசபை தேர்தலுக்கு இதுதான் பணமே, மற்றபடி எனக்கு செலவுக்கு எந்த பணமுமே கிடையாது. இந்த பணத்தை எந்த பையில வந்து திருடிட்டு போயிட்டான், அதை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவருமே வந்து எஸ்பி ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி தனிப்படை அமைச்சு அதெல்லாம் ஓரளவு அந்த பணம் வந்து திரும்பி வந்ததாக தான் ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனால் செல்லூர் ராஜு வந்து எடப்பாடி பழனிசாமி மேலேயே அதிருப்தியில் இருக்கார் அப்படின்னா அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சாதான். பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய முதல் குறி. அதை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா தென் மாவட்டத்திலிருந்து மதுரை அங்கிட்டு போக திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த ஏரியாக்கள் இருக்கலாம், ராமநாதபுரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் அடங்குனா இங்கே முக்குலத்தோர் வாக்குகளை எப்படியாவது நம்ம வாங்கணும்னு சொல்லி தான் பிஜேபி பிளான் பண்ணி இந்து முன்னணி மூலம் முருகர் மாநாடுன்னு சொல்லி ஒன்று நடத்தி அதில் வந்து அரசியல் வந்து பேசினாங்க. அதில் அண்ணா பெரியாரை பற்றி பேசும்போது விட பெருசாக வந்து விமர்சனங்கள்லாம் வந்து எழுந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்கை கோட்பாடுகளை பற்றி அவருக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இருந்தாலும் அதை பற்றி அவர் வருத்தப்பட போகிறதும் கிடையாது. செல்லூர்ராஜுக்கு பின்னாடி இருக்கிறவங்கலாம் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு, கூட்டணி வச்சா என்ன ஆகும்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணே. நீங்கள் வந்து இவர் கூட நீங்கள் இருந்து இவரை நம்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலைக்கும் ஆகாது. உங்களை வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்புல வந்து தூக்குற நிலைமை கூட எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாராமா. ஏன்னா இப்போ செல்லூர் ராஜை வந்து மாவட்ட செயலாளர் பதவியை தூக்கிட்டோம்னா ஏற்கனவே வந்து இப்போ செல்லூர் ராஜு மேலே ஒரு அதிருப்தியில் இருக்கார் இப்போ சரவணன் அப்படிங்கிறவர்.
அவர் பல கட்சி மாறினார், உங்களுக்கு தெரியும். திமுகவில் இருந்தார், பிஜேபியில் இருந்தார், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அணியில் இருந்தார், அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து சேர்ந்து மதுரை எம்பி தொகுதி தான் அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்து அதிமுக சார்பில் நிப்பாட்டினாங்க. இப்போ அவருக்கும் செல்லூர் ராஜுக்குமான ஒரு பனிப்போர் வந்து ஓடிட்டே இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு, செல்லூர் ராஜை எப்படியாவது தூக்கிட்டு சரவணன் வந்து மாவட்ட செயலாளராக போட்டுருவோம் அப்படிங்கிற கணக்கில் தான் அவர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காராமா. இதில் செல்லூர் ராஜு பின்னாடி இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அண்ணே இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் எடப்பாடி பழனிசாமி நம்பாதீங்க. எடப்பாடி பழனிசாமி என்றைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சாங்களோ அன்றைக்கே வந்து கட்சியோட சோலி முடிஞ்சு, இனிமேல் கூட்டணி போட்டு இவங்க தேர்தல் காலத்தை சந்தித்தாலும் வெற்றி பெற முடியாதுனே, உங்கள் தொகுதி நீங்கள் தான் காப்பாற்றுக்கிறணும், பார்த்து இருங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி இருக்கிறவங்களாம் முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் சுயேட்சையாக கூட நில்லுங்கண்ணே, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. 2011, 16, 21, 3 இதெல்லாம் வெற்றி பெற்றிருக்கீங்க. இந்த வட்டமும் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்பி அவர் அந்த ரெட்டலை சின்னம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா முடியாதுண்ணே, ஜெயிக்க முடியாதுண்ணே, கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்குங்கண்ணே அப்படின்னு சொல்லி அங்கே கூட இருந்தவங்கெல்லாம் வந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இதையும் வந்து இப்போ செல்லூர் ராஜு வந்து யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காராமா. எடப்பாடி பழனிசாமி நம்பி போனோம்னா நமக்கு வந்து ஒன்றும் நம்மளை ஒன்றும் கண்டுக்கிற மாட்டார், அவர் வந்து அவர் தேவைக்காக வந்து கூட்டணி வச்சுட்டாரு, இந்த கூட்டணி வச்சது பல பேருக்கு பிடிக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது நம்மளும் போய் மதுரை மேற்கு தொகுதியிலிருந்து எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா யாரும் ஓட்டு போடுவா அப்படின்னு சொல்லி அவருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாராமா. இல்லை செல்லூர் ராஜுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான நபர் சொல்கிறாராமா, இது வந்து 18% ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து அவங்க வந்து புலம்பிட்டு இருக்காங்கண்ணே, பிஜேபிக்குன்னு ஓட்டு சதவீதம்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணியில் இருந்தது தான் அந்த ஓட்டு வந்து கிடச்சது. அதுலேயும் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போட்டாங்கன்னே, அவங்களுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கெல்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் அவங்களுக்கு வந்து ஒரு 3% 4% வாக்கு தான் இருக்கும். இதை நம்பி நம்மளாம் வந்து களத்தில் நின்றோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் கட்சிக்காக எவ்வளவோ வந்து செஞ்சுருக்கீங்க, எவ்வளவோ போராட்டங்கள் நடத்திருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமிக்காகவும் நீங்கள் எவ்வளவோ வந்து செஞ்சுருக்கீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்களே, உங்களோட கஷ்ட காலத்துக்கு வந்து அவர் உதவுனாரா? உதவலையில். அப்போ வந்து மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க தானே உங்களுக்கு வந்து உதவுறாங்க. அப்போ உங்கள் மாவட்ட செயலாளரே தூக்குறதுக்கு அவர் பிளான் பண்ணும்போது அவருக்கேன்னு நீங்கள் வந்து இப்போ சப்போர்ட்டாக இருக்கிறீங்க, நீங்கள் வெளியில் வாங்க, நீங்கள் தனிச்சு இருந்தால் கூட நீங்கள் வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாங்களாமா. அப்போ வந்து நீங்கள் சமுதாய ரீதியாக நீங்கள் நின்றாலுமே வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்னண்ணே அவர் கடக்காரனே அப்படின்னு சொல்லி நீங்கள் தனியாக சுயேட்சா நின்றாலே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஆளுண்ணே, இனிமேல் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து நின்றீங்கன்னா தோற்று போயிடுவீங்கண்ணே அப்படின்னு வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து சொல்கிறாங்க. ஆபத்து காலத்தில் உங்களுக்கு உதவுனது யார்? எடப்பாடி பழனிசாமி உதவுனாரா? பிஜேபி உதவுனாங்களா? யார் உதவுனா? ஒருத்தர் கூட உங்களுக்கு வந்து உதவே இல்லை. உங்களுக்கு உதவுனது வந்து இப்போ திமுகனுடைய அமைச்சர் தான் உதவுனார். அப்போ நீங்கள் வந்து இந்த முறை நீங்கள் வந்து இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி சொல்லி நீங்கள் களத்தில் நின்றீங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்கண்ணே, தயவு செய்து நீங்கள் வெளியில் வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சாத குறைய கெஞ்சுறாங்களாமா. ஏன்னா இன்றைக்கி மதுரை மேற்கு தொகுதியை பொறுத்தளவில் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னா, செல்லூர் ராஜு சுயேட்சை நின்றா ஜெயிப்பார், ஆனால் அதிமுக சார்பில் நின்றா தோற்று போயிடுவார் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. திமுகவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செல்லூர் ராஜு எப்படியாவது வந்து நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதே மேற்கு தொகுதியில் நிற்க வச்சு அவரை ஜெயிக்க வச்சு அவரை வந்து மந்திரி ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவங்களுமே பிளான் போட்டு காய் வந்து நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஒருத்தர் கட்சியை விட்டு தொடர்ந்து இப்படி போயிட்டே இருந்தால் அதிமுகனுடைய நிலைமை என்ன? இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை அப்படிங்கிறதான அர்த்தம். இப்போ அவர் தலைமை சரியாக இருந்ததுன்னா யார் கட்சியை விட்டு போவா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? நாங்கள் வந்து பல கட்சியிலேருந்து சேர்ந்துட்டாங்க, 100க்கும் மேற்பட்டோர் சேர்ந்துட்டாங்க, 200க்கும் மேற்பட்டோர் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு மீடியாவுக்காகவும் அந்த இது பத்திரிகையில் செய்தி வர்றதுக்காக வந்து அவர் போடுறாரே தவிர அவங்க பூரா ஓட்டு போட போகிறாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. எந்த கட்சியில் வந்து சேர்ந்து வந்தாலும் கூட்டணியை பொறுத்து, கொடுக்குற காசை பொறுத்து எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்த்து அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. நிர்வாகிகளே வந்து இந்த சமயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ பொதுமக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அது ஓட்டு போட மாட்டாங்க. திமுக ஒரு பக்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, செல்லூர் ராஜை எப்படியாவது நகட்டி நம்ம கொண்டு போயிடணும். மதுரைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொறுத்தளவில் எப்படி வந்து இப்போ செந்தில் பாலாஜி வந்து கையில் எடுத்து உள்ளாட்சி தேர்தலில் அந்த கோவை மாநகராட்சியை வந்து கைப்பற்றினார், எம்பி வந்து பாராளுமன்ற தேர்தலில் எம்பியை கைப்பற்றினாரோ அதே மாதிரி வந்து நம்மளும் வந்து இது மதுரையை வந்து திமுகனுடைய கோட்டையாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்க திமுக அமைச்சர்கள் எல்லாருமே வந்து களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செல்லூர் ராஜுக்குமே வந்து இதை வந்து பிடிக்கல. எடப்பாடி பழனிசாமி செய்கிறது வந்து பிடிக்கல. ஏன்னா எல்லாரும் வந்து திட்டுறாங்க, ஏனே தேவையில்லாமல் போய் எடப்பாடி பழனிசாமி போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்காரு, இப்படி கூட்டணி வச்சா யாருனே ஓட்டு போடுவா? பிஜேபி என்ன இப்போ அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து கீழே இறங்கி வேலை செஞ்சுட்டாங்க, இல்லை தமிழ்நாட்டுக்காக எதுவும் செஞ்சாங்களா? பிஜேபினாலே மக்களுக்கு ஆகாதுன்னு தெரியும் நானே. இது மற்ற மாநிலம் மாதிரி கிடையாது. தமிழ்நாடு வந்து கொஞ்சம் வித்தியாசமான மாநிலம். எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைன்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாரு, தேவையில்லைன்னா விலகி போகிறாரு. அப்படிப்பட்டவர் நம்பி நீங்கள் ஏன் களத்துக்கு போகிறீங்க? நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு உதவி செஞ்சுருக்கீங்க? உங்களை ஏதாவது கண்டுக்கிட்டாரா? உங்களை ஏதாவது வந்து இப்போ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டாரா? கட்சிக்கு கொடி ஊன்றதுலேருந்து இது நோட்டீஸ் ஓட்டுறதுலேருந்து காசு பணம் செலவழிக்கிறது நீங்கள் அவ்வளோ வேலையை பார்க்குறீங்க. எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கான மரியாதையை கொடுத்தாரா? கொடுக்கல அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செல்லூர் ராஜுமே வந்து மனசு நொந்து போய் தான் இருக்காரா மனுஷன். ஏன்னா இப்படி பணம் வந்து ஒரு பக்கம் வந்து திருடு போனது, அதை வந்து ஒரு திமுகனுடைய அமைச்சர்கிட்ட சொல்லி அழுதது, இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் கண்டுக்காமல் இருக்கிறது. இன்றைக்கி மதுரை மேற்கு தொகுதியில் ராஜாவாக இருக்கிறோம், நாளைக்கு 2026 பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நம்ம தேர்தல் சந்திச்சோம்னா நம்ம தோற்று போயிருமோ அப்படிங்கிற பயம் வந்து செல்லூர் ராஜுக்கு அதிகமாக வந்த உடனே தான் இப்போ வந்து திமுக பக்கம் போகிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. அணி மாறிடுவார். எடப்பாடி பழனிசாமி அணியிலேருந்து இப்போ திமுகவுக்கு மாற போகிறதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.